பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று கடகத்தில் நடக்கும் குரு வக்கர பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது தெரியுங்களா? ஜோதிடத்துல குரு பகவான் தேவர்களின் குருவா கருதப்படுவதோடு மிகவும் மங்களகரமான கிரகமா பார்க்கப்படுறாருங்க. இந்த குரு பகவான் ஒரு ராசியில ஒரு ஆண்டு காலம் பயணிப்பார். இந்த குரு பகவான் சரியான நிலையில் சரியான திசையில் இருந்தா அந்த நபருக்கு அதிலிருந்து அதிக நன்மைகள் கிடைக்கின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. இப்படிப்பட்ட குரு பகவான் எதிர் திசையில நகரத் தொடங்கி பிற்போக்கு நிலைக்கு வந்திருக்காருங்க. இதன் பலன்கள் எதிர்மாறாக இருக்கலாம். இந்த வகையில தற்பொழுது குரு பகவான் கடகராசியில பயணிச்சுட்டு வராரு. இந்த நிலையில நவம்பர் பதினொன்னாம் தேதி குரு பகவான் கடகராசியில வக்கரமாகி பின்னோக்கி பயணிக்க இருக்காருங்க. குருவின் இந்த நிலை மாற்றத்தின் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகள் வாழ்க்கையிலையும் மிகவும் அதிகமாக தெரியும். இதுல சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்பொழுது கடக ராசியில வக்கரமாகும் குருவால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த காணொலியில நம்ம முழுவதுமா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதலாவதா பாத்தீங்கன்னா மேஷம். மேச ராசியில நாலாவது வீட்டுல குரு வக்கரமாகி இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். அதாவது அதிர்ஷ்டத்தோட கதவு திறந்திருக்குன்னு சொல்லலாம். நீண்ட காலமாக நிலுவையில உள்ள பல வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் முடிவுக்கு வந்து நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ரெண்டாவதா ரிஷபம். ரிஷபராசியினருக்கு மூன்றாவது வீட்டுல குரு வக்கரமாகி இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் கலவையான பலன்களை பெற இருக்கார்கள். சட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். குரு வக்கரமாவதுனால நிதி ரீதியா பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இக்காலத்துல எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நல்ல வெற்றி இவங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டுல குரு வக்கரமாயிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். பேச்சாலும் புத்திசாலித்தனத்தாலும் பல நன்மைகளை இவர்கள் பெறுவார்கள். பணியிடத்துல அதிகாரிகளிடம் ஒருங்கிணைந்து செயல்படுவதனால இவர்களோட பாதுகாப்பு அதிகரிக்கும். பல்வேறு நிதி ஆதாயங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு இடங்கள்ல இருந்து நிறைய பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக கடகம். கடக ராசியில முதல் வீட்டுல குரு அக்கரமாயிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் பல செய்திகளை பெறுவார்கள். அதாவது பல நல்ல செய்திகளை பெறுவார்கள். நிலுவையில உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடியும். சீக்கிரமா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய பணம் கைக்கு வந்து சேரும். வாழ்க்கையில நிம்மதியும் மகிழ்ச்சியும் மிகவும் அதிகரிக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசியில பன்னிரெண்டாவது வீட்டுல குரு வக்கிரமாயிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியா அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். கடின உழைப்புக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றத்தை இவங்க காண்பாங்க. நண்பர்கள் மூலமா பார்த்தீங்கன்னா ஆதரவு கிடைக்கும். அதனால நிதி ரீதியாகவும் இவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. அடுத்ததாக கன்னி. கன்னி ராசியில பதினோராவது வீட்டுல குரு வக்கரமாகி இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர்களுடன் இணக்கமாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழிலதிபர்கள் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா எதுலையுமே யோசிச்சு முதலீடு செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப மோச காலகட்டமாக இருக்குது. அதனால் ஒரு முதலீடு செய்வதற்கு முன்னாடி மிகவும் தெளிவாக யோசித்து பத்து முறைக்கு யோசிச்சு அதுக்கப்புறம் அந்த முதலீடை செய்யுங்க. அடுத்ததாக துலாம். துலாம் ராசியினருக்கு பத்தாவது வீட்டில் குரு வக்கரமாயிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கணும். அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்காது. அதனால எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் அதிர்ஷ்டத்துக்கு மேலே நம்பிக்கை வைக்கவே வைக்காதீங்க. எதா இருந்தாலும் உங்களோட கடின உழைப்பால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதிர்ஷ்டன்றது உங்களுக்கு இல்லாமலே போயிடும். எந்த வேலையிலும் வெற்றி பெற நீங்கள் கடுமையாக உழைச்சியே ஆகணும். அதனால வேலைகளில் நிறைய தடைகளை சந்திக்கலாம். அதனால ரொம்பவும் உஷாராயிருங்க. அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசியில ஒன்பதாவது வீட்டுல குரு வக்கரமாக இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். கடந்த காலத்துல செய்த கடின உழைப்பின் பலனா அவர்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டில இருந்து ஒரு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கத்தை பண்றது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இப்போ நீங்க சில பிரச்சனைகள்ல இருக்கீங்க. இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளில வரணும்னா உங்க ஒய்ஃப் கூட ரொம்பவும் சுமூகமா இருங்க. இதனால வாழ்க்கை இனிமையா மாறும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசியின் எட்டாவது வீட்டுல குரு வக்கரமாயிருக்காரு. இதனால அடுத்த மூன்று மாதங்களுக்கு இந்த ராசிகள்ல பண பிரச்சனை குறையும், செலவுகள் குறையும், வருமானத்துக்கும் செலவுக்கும் இடையிலான சமநிலை ஏற்படுங்க. அதனால வருமானம் எவ்வளவோ அதற்கேற்ற செலவு செய்ய முயற்சி செய்யுங்க. பணத்தை முதலீடு செய்து அதனால நல்ல லாபம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி வேலைகள்ல இருப்பவங்களுக்கு ரொம்ப நல்ல லாபம் கிடைக்கும் சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக மகரம். மகர ராசியில ஏழாவது வீட்டுல குரு வக்கரமாயிருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல ரொம்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா தொழில் ரீதியா இவங்களுக்கு நிறைய வெளியிடங்களுக்கு சுத்துவாங்க. அதனால இவங்க ஆரோக்கியத்துல ரொம்பவும் கவனமா இருக்கும். தொழில் ரீதியா இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு ரொம்பவும் சிறந்ததா இருக்குங்க. ஏன்னா இவங்களோட திடீர் முயற்சிகளுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கும்பம். கும்ப ராசியில ஆறாவது வீட்டுல குரு வக்கரமாய் இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆனா வேலையில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சக ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் நல்லிணக்கத்தை மேற்கொள்ளணும். ஏன்னா அவங்க கிட்ட ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். எந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கணுமோ அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா இருங்க. ஆனா உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கிறது வேஸ்ட்டு தானே. ஏன்னா அந்த பிரச்சனையை நீங்க தான் சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால எல்லா வேலை செய்யும் இடங்கள்லையும் நெளிவு சுழிவுகளோடு விட்டு கொடுத்து போவது நல்லது. அதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அவர்கள் மூலியமா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக மீனம். மீன ராசியில ஐந்தாவது வீட்டுல குரு வக்கரமாய் இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அரசு துறையில தடைப்பட்ட வேலைகள் நிறைவடையும். மன அழுத்தம் குறையும். வாழ்க்கையில இனிமையா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்கரம் அடைஞ்சதுனால இந்தாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களா கணிக்கப்பட்டிருக்கு. இதுல உங்க ராசி என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ராசிக்கு நல்லதா இருந்தா நல்லதா சொல்லுங்க, கெட்டதா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி கவனமா இருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.